நண்பர்களே, இந்த கதை இறுதி வரை கேளுங்க, ஏனெனில் இது உங்க வாழ்நாள் முழுவதும் பயன் பெறும். நம்ம வாழ்க்கையில அமைதி தேடி பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான அமைதி எங்க இருக்குன்னு யோசிச்சிங்களா? இந்த கதை உங்களை நிச்சயமாக மாற்றும். கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சிறிய மடம் இருந்தது. அந்த மடத்தில் புகழ்பெற்ற ஞானி ஒருவர் தங்கியிருந்தார். அவர் பலருக்கும் பதில்கள் சொல்லக்கூடியவர். ஆனால் மிக குறைவாகவே பேசுவார். தினமும் பல பேர் வந்து அவரிடம் அறிவும் அமைதியும் தேடி வந்தனர். ஒரு நாள் ஒரு இளைஞன் மிகுந்த கோபத்துடன் மடத்திற்கு வந்தான். அவனுடைய வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருந்தன. வேலை சரியில்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள், மனதில் அமைதி இல்லை. அவன் ஞானியை பார்த்து கேட்டான்.
ஓர் அமைதியான வாழ்க்கை வாழ என்ன செய்ய வேண்டும்? ஓர் எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை. என் மனம் எப்போதும் பதற்றத்துடன் இருக்கிறது.
ஞானி அவனை வெறித்து பார்த்தார். பிறகு மெதுவாக எழுந்தார். அவர் அருகிலுள்ள ஒரு அழகான குளத்திற்கு அழைத்துச் சென்றார். குளம் மிகவும் அமைதியாக இருந்தது. நீர் அசையாமலே இருந்தது. ஞானி சிறிய கல்லொன்றை எடுத்தார். அதை குளத்தில் வீசினார். கல் விழுந்ததும் அதனைச் சுற்றி சிறிய அலைகள் தோன்றின. இப்போது நீ என்ன பார்க்கிறாய் என்றார் ஞானி.
அலைகள் தோன்றின. நீர் அசைந்தது என்றான் இளைஞன்.
சரி, இப்போது காத்திரு. சரி, சில நிமிடங்கள் கழித்து குளம் மீண்டும் அமைதியாகவே ஆகிவிட்டது. இப்போது நீ என்ன பார்க்கிறாய்?
நீர் இப்போது அசையவில்லை. அமைதி.
ஞானி மெதுவாக பேசத் தொ இந்த குளம் போலதான் நம் மனமும். கல்லு விடும்போது அலைகள் உருவாகின்றன. அதுபோலவே வாழ்க்கையில் பிரச்சனைகள், தோல்விகள், கோபம், துக்கம் நம்மை குலைக்கும். ஆனால் நாம் அமைதியாக காத்திருந்தால் மனமும் மீண்டும் அமைதியாகும். அமைதியை வெளியில் தேடாதே, அது உன் உள்ளே இருக்கிறது. ஆனால் அதை உணால் அதை உணர சற்று பொறுமையும் சிந்தனையும் வேண்டும் என்றார் ஞானி இளைஞன். அதை கேட்டபோது அவன் கண்களில் ஒளி தெரிந்தது. அவனுக்கு உணர்ச்சி வந்தது. அவன் இதுவரை தனது பிரச்சனை அதுவரை தனது பிரச்சனைகளைப் பற்றி மட்டும் யோசித்தான். ஆனால் அந்தச் சிறிய காட்சியில் அவன் உண்மையான அமைதி எங்கே இருக்கிறது என்பதைக் கண்டான். அவன் தரையில் விழுந்து ஞானியின் கால்களில் விழுந்து நன்றி சொன்னான். நான் அமைதியை வெளியே தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் அது என்னுள்ளேயே மறைந்திருந்தது என்று இப்போது புரிகிறது. ஞானி மெதுவாக சிரித்தார். அமைதி என்பது வெளியில் கிடைப்பதல்ல. வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம். ஆனால் நாம் அந்த அலைகளில் மாட்டிக்கொள்ளாமல் காத்திருக்கக்கூடிய நிலையை பெற வேண்டும். இந்த வீடியோலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று கமெண்ட்லே சொல்லுங்க. இன்றுடைய வீடியோ பிடித்திரு என்று நம்புகிறேன். இந்த கதைகள் மட்டுமில்ல, இன்னும் பல நிம்மதியை தரும். உங்க வாழ்க்கையிலும் அமைதி தரும் பல கதை வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.